வணக்கம், அருண் Physiotherapist. இந்த வீடியோவில் பேக் பெயின் வர்றதுக்கு உண்ட ஒரு வகையான முக்கியமான காரணமான ஸ்பாண்டிலோலிஸ்தீசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஸ்பைன் வந்து முன்னோக்கி ஸ்லிப் ஆகிற கண்டிஷனை பற்றி பார்க்கலாம். இதுக்கு என்ன மாதிரியான எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணலாம், அதை பற்றி எனக்கு ஒரு கம்ப்ளீட் டீட்டெயில் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். இந்த வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு இதுக்கெல்லாம் டைம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு லைக் மட்டுமாவது தள்ளிட்டு போங்க. ஸ்பாண்டிலோலிஸ்தீசிஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நார்மல் ஸ்ட்ரக்சர் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது புரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த படத்தில் காமிச்சிருக்க மாதிரி கீழ் முதுகில் அஞ்சு போன் இருக்குது. L four, L one, L two, L three, L four, L ஃபைவ்னு சொல்லிட்டு அந்த எல் ஃபைவ்ங்கிறது ஆக கடைசி, அதுக்கு கீழே தான் அந்த சேக்கரம் போன்னு இருக்கும். ஸோ இதில் இந்த எல் ஃபோரும் எல் ஃபைவும் இந்த ரெண்டு போன் தான் அதிகமாக ஃபார்வர்ட் ஸ்லிப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய முதுகுனுடைய வளைந்த தன்மை நேச்சுரலாகவே நமக்கு ஒரு லார்டோசிஸ்ன்னு ஒரு வளைவு இருக்கும். ஸோ அப்படி வளையும் போது இப்படி நார்மலாக இல்லாமல் இப்படி ஒரு இன்க்ளைன்டு பொசிஷனில் போகும். இப்படி இன்க்ளைன்ட் பொசிஷனில் போகும்போது அதிகமான ஒரு ஃபோர்ஸ் வந்து முன்ன நோக்கி நகர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இது போக விடாமல் தடுக்கிறதுக்கு நமக்கு இயற்கையாகவே முன்ன ஒரு லிகமெண்ட் ஒன்று இருக்குது. அது இல்லாமல் பின்னாடி பிடிச்சிக்கிறதுக்குன்னு உள்ள ஒரு ஃபேசட் ஜாயிண்ட் லாக் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இந்த பிரச்சனை யார் யாருக்கெல்லாம் வரலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு ரிஸ்க் குரூப்னு சொல்லுவோம். ரெண்டு வகையான ரிஸ்க் குரூப் பொதுவாகவே. ஒன்று வந்து இந்த பின்னோக்கி வளையக்கூடிய ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, அதாவது ஹெவி வெயிட் லிஃப்ட் பண்ணுறவங்க, அப்புறம் ஜிம்னாஸ்டிக் பண்ணுறவங்க, அந்த மாதிரி எந்தெந்த ஸ்போர்ட்ஸ்ல எல்லாம் பின்னோக்கி அதிகமாக வளையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கோ அவங்களுக்கு இந்த ஸ்லிப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எல்லாத்துக்கும் கிடையாதுங்க, மேபி சான்சஸ் இருக்குது. அது இல்லாமல் ஏஜ் குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு இந்த இந்த ஃபேசட் ஜாயிண்டில் என்ன பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு சொன்னால், ஒன்று வந்து வயசான வரக்கூடிய அந்த தேய்மானமாகி அந்த ஃபேசட் ஜாயினுடைய நார்மல் லாக் ஹோல்ட் பண்ணுற பொசிஷன் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஃபேசட் ஜாயிண்ட்டு பிறந்ததுலேருந்தே சரியாக டெவலப் ஆகாமல் இருந்ததுன்னா கூட இந்த லாக்குங்கிறது கரெக்டாக இருக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த ஃபேசட் ஜாயிண்ட்டுக்கு பக்கத்தில் அந்த போனில் ஏதாவது ஃப்ராக்சர் ஆச்சுன்னா, விழுந்து அடிபட்டு ஃப்ராக்சர் ஆச்சுனாலும் வரலாம். இல்லை ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன், ஒரு டியூபர்குலஸ் இன்ஃபெக்ஷன் சொல்லுவோம் ஸ்பைனில், அது இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா, இல்லை வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன் அந்த ஃபேசட் ஜாயிண்ட்டை மட்டுமே பாதிக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் இந்த ஃபார்வர்ட் ஸ்லிப் வரலாம். இப்போது இதுக்குண்டான அறிகுறிகள், சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா, அது வந்து இந்த ஸ்லிப் ஆகிற லெவலை பொறுத்து ஒரு அஞ்சு வகையான கிரேட் இருக்குது. Grade one, two, three, four, ஃபைவ்னு. கிரேட் ஒன்னு வந்து பார்த்தீங்கன்னா zero to twenty five, two twenty five to fifty percent, three வந்து fifty to seventy five, four வந்து seventy five to hundred slip ஆகிறது, ஃபைவ்ங்கிறது கம்ப்ளீட்டாக ஸ்லிப் ஆயிடும். கிரேட் ஒன் வரும்பொழுது ஒரு சிம்பிள் பேக் பெயின் மட்டும்தான் இருக்கும், கால் வலியெல்லாம் கூட இருக்காது. ஆனால் கிரேட் ஒன்ல கூட கூட, அதாவது ஒரு டென் பர்சன்ட் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆக ஆக அந்த நரம்புகள், வெளியில் வர நரம்புகள் ஒரு அமுத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்பொழுது கால்லையும் வலி வரலாம்.
இதே கிரேட் டூ த்ரீலாம் போகும்போது ரொம்பவே சிவியர் பெயின் இருக்கும். கிரேட் த்ரீ எல்லாம் ஃபோர் ஃபைவ் எல்லாம் போகுதுன்னா சம்டைம்ஸ் வந்து நம்னஸ் ஆகலாம், இல்லை வீக்னஸ் ரெண்டு கால்லையும் நடக்கிறது கூட, இப்போ நீங்கள் நார்மல் நடக்கிறதே வந்து உங்களுக்கு சிரமமாக கூட இருக்கலாம். இந்த கிரேட் ஒன் அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு பேக் பெயின் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்கும். ஒரு லோ பேக்கில் ஒரு வலி இருக்கும், கால்லையும் வலி இருக்கும் சில சமயம். இங்கே தான் நிறைய பேர் தப்பு பண்ணுறது என்னென்னா, இந்த கிரேட் ஒன்ல இருக்கும்போதே இது வந்து சயாட்டிக் பெயின் இருந்தாலும் இந்த மாதிரி வரலாம், இல்லை லம்பா ஸ்பாண்டிலோசிஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்லேருந்து அதுலேயே நரம்பு அமுத்தப்பட்டிருந்தாலும் இதே மாதிரி வலி வரலாம். ஸோ இந்த ஸ்பாண்டிலோலிஸ்தீசிஸிலும் இதே தான் வரும். ஸோ இதை தான் டிஃப்ரென்ஷியல் டயக்னோசிஸ் பண்ணி இதை கண்டுபிடிக்கணும். சரி, இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா வெறும் நார்மல் அசஸ்மெண்ட்ல இதை கண்டுபிடிக்கவே முடியாது. ஒன்லி எக்ஸ்ரே எடுத்து பார்த்தா, அதாவது லெஸ் எஸ்பெஷலி சைட் வியூவில் எடுத்துக்கிற எக்ஸ்ரேல மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஸ்லிப் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். சப்போஸ் உங்களுக்கு ஸ்லிப் இருக்குது, அதனால் எக்ஸசைஸ் பண்ணணும், ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் முக்கியமாக தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா இந்த எக்ஸ்டென்ஷன் எக்ஸசைஸ் அப்படி. ஏன்னா எந்த ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட்டும் நீங்கள் போயிட்டு ஒரு பேக் பெயின் அப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவங்க ஒன் ஆஃப் the exercise வந்து இந்த எக்ஸ்டென்ஷன் ஸ்ட்ரென்தனிங் சொல்லுவோம், அதை மட்டும் கொடுப்பாங்க, இல்லைன்னா சில எக்ஸசைஸ் சேர்த்து கொடுப்பாங்க. ஸோ இந்த கேஸில் ஸ்பாண்டிலோலிஸ்தீசிஸில் எக்ஸ்டென்ஷன் எக்ஸசைஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக தவிர்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா எக்ஸ்டென்ஷன் பண்ணும்போது இன்னும் அதிகமாக தான் ஃபார்வர்ட் ஸ்லிப் ஆகுமே ஒழிய குறையாது. அப்போ இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொன்னால் இதுக்கு தான் நாங்கள் வந்து வில்லியம்ஸ் ஃப்ளெக்ஷன் எக்ஸசைஸ் அப்படிங்கிற இந்த முன்னால் இருக்கிற மசில்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த அப்டமன் மசில்ஸ், ஹிப் ஃப்ளெக்ஸார், இது எல்லாத்தையும் ஸ்ட்ரென்தன் பண்ணும்போது இப்படி அப்டமன் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரென்த் ஆகி உள்ளே போக போக இது வந்து ஒரு ப்ரெஷர் கொடுத்து இந்த ஸ்லிப் ஆகிற போனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பின்ன நோக்கி தள்ளி ஒரு ஹோல்ட் பண்ணி வைக்கும். சரி, இது எல்லாத்துக்கும் பொருந்துமா? இந்த கிரேட் ஒன் டூ த்ரீ ஃபோர்னா கிடையவே கிடையாது. கிரேட் ஒன்னுக்கு மட்டும்தான் இந்த எக்ஸசைஸ் இதெல்லாம் பொருந்தும். கிரேட் டூக்கு சில சமயம் பொருந்தலாம். ஆனால் கிரேட் த்ரீ கிரேட் ஃபோர்லாம் போயிருச்சு அப்படின்னு சொன்னால், அல்ல கிரேட் ஃபைவ் ஆச்சுன்னா சர்ஜரி தவிர வேறு எந்த ஆப்ஷனும் கிடையாது. நிச்சயமாக டைம்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க, ஃபிசியோ பண்ணுறேன்னு வேஸ்ட் பண்ணாதீங்க. நேராக ஒரு நல்ல ஒரு ஆர்த்தோபெடிக் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவங்க வந்து கரெக்டாக அனலைஸ் பண்ணிவிட்டு சர்ஜரி பண்ணி அதை பின்னோக்கி இழுத்து கரெக்டான ஒரு அலைன்மெண்ட்டில் வச்சு ஸ்க்ரூஸ் பண்ணி விட்ருவாங்க. இல்லை வேறு என்ன ஃபிக்ஸிங் மெத்தட் இருக்கோ அது பண்ணி விட்ருவாங்க. சரி, இங்கே இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம்னா இந்த டிலே. இப்போ நமக்கு பேக் பெயின் இருக்குது, நம்ம ஏதோ பிரச்சனை ஆகுது, கால்லாம் வலிக்குதுன்னா நம்மளா ஒரு முயற்சி எடுத்து இது பண்ணிகிட்டே இருக்கோம் பண்ணிகிட்டே இருக்கோம்னா இந்த ஃபார்வர்ட் ஸ்லிப் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் ஏர்லியராக போகும்போது உங்களுக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே அதை நிறுத்தி எக்ஸசைஸ் பண்ணி அதை பின்னோக்கி கொண்டு வந்துடலாம், இல்லை சிம்டம்ஸ் நல்லாவே குறைச்சி கொண்டு வந்துடலாம். இதை நீங்கள் டிலே பண்ண விட விட என்னன்னா கிரேட் ஒன்லேருந்து டூக்கு போகும், டூலேருந்து த்ரீக்கு போக ஆரம்பித்தோம். சரி, அப்பையும் ரொம்ப வலி இருக்குதுப்பா, நான் போக முடியல அப்படின்னு டிலே பண்ணிங்கன்னா ரொம்ப நாள் இந்த நரம்பு அமுத்தப்பட்டிருக்கிறதுனால இந்த கால் போகிற நரம்புகளுடைய செயல்பாடுகள் வந்து கம்ப்ளீட்டாக குறைய ஆரம்பிக்கும். அப்போது காலில் இருக்க மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வீக்க ஆரம்பிக்கும். நீங்கள் லேட்டாக ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எப்போதும் சொல்கிறதான், ஒரு ப்ராப்ளம் அஞ்சு ப்ராப்ளம் ஆயிரும். ஸோ அதனால் ஏர்லி இன்டர்வென்ஷன் is எப்போதுமே சிறந்தது தான். இப்போ வாங்க நான் எக்ஸசைஸ் என்னன்னு காமிச்சு கொடுக்குறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், இந்த பெல்விஸ் இருக்கு இல்லையா, இந்த பெல்விஸை வந்து பின்னோக்கி இப்படி போஸ்டீரியர் டில்ட்னு சொல்லக்கூடிய பின்னோக்கி பண்ணுறது. இப்போ நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி, அதாவது இந்த அப்டவுன் மசிலை டைட் பண்ணிவிட்டு பட்டக்ஸ் மசிலையும் டைட் பண்ணும்போது இந்த ஸ்பைன் வந்து ஒரு மேலே தூக்கிட்டு இருந்ததுன்னா ஃப்ளாட்டாக பெட்டில் வந்து அமுக்கும். இப்படி போயிட்டு ஒரு five to ten seconds hold பண்ணலாம். ரெண்டாவது எக்ஸசைஸ், இந்த காலை வந்து நேராக வச்சுட்டு ஒரு காலை மட்டும் மேலே கொண்டு வந்துட்டு கீழே போங்க. இது வந்து சிங்கிள் நீ டு செஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி. அடுத்து இது வந்து இந்த மாதிரி. இது பண்ணும்போது இன்னொரு கால் இப்படி வச்சிருந்தா உங்களுக்கு வலிக்குது, முதுகு வலிக்குது அப்படின்னு சொன்னால் இந்த காலை நீங்கள் கொஞ்சம் மடித்து வச்சுக்கிட்டு கூட இந்த எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணலாம் இப்படி. இதுக்கப்புறம் டபுள் நீ டு செஸ்ட்ங்கிறது இந்த ரெண்டு இதுவும் காலையும் வந்து உங்களை மேலே கொண்டு வர்றது. இந்த பொசிஷனில் இருந்துட்டு இப்படி. அடுத்தது பார்ஷியல் சிட்டப் அப்படிங்கிற இந்த தலையும் ஷோல்டரை மட்டும் மேலே தூக்குற மாதிரி. அடுத்து ஹாம்ஸ்ட்ரிங் மசில் ஸ்ட்ரெச் அப்படின்னு சொல்கிறது, இந்த மாதிரி மேலே கொண்டு வந்துட்டு இப்படி ஹோல்ட் பண்ணுங்கள். ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு சொல்லி ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிவிட்டு ரிலீஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த காலும், சரிங்களா. அடுத்தது ஃப்ளெக்ஷன் வித் ரொட்டேஷன் சொல்லுவோம். இந்த மாதிரி வந்துட்டு இப்படி ரொட்டேட் பண்ணு, அதாவது இப்படி. அதே மாதிரி ஆப்போசிட் சைடில். இப்போ காமிச்ச எல்லா எக்ஸசைஸும் பத்து பத்து பத்துன்னு மூணு செட்ஸ் ஒரு நாளைக்கு செய்யுங்க. அப்புறம் அந்த ஸ்ட்ரெச்சிங் பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து அஞ்சு தடவை ஒவ்வொரு தடவையும் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணி செய்யுங்க. செஞ்சுக்கிட்டே வர வர உங்களுக்கு வந்து நல்லாவே வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இதோடு சேர்த்து உங்களுக்கு வலி அதிகமாக இருந்ததுன்னா ஒரு ஹாட் பேக்கோ இல்லை கோல்ட் பேக்கோ பின்னாடி வச்சுட்டு இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.